Welcome to Nattu Life Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இன்குபேட்டரை வச்சு நம்ம எப்படி முட்டையை வச்சு குஞ்சு உரிக்க வைக்கிறது, அது எவ்வளோ டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணணும், ஆட்டோமேட்டிக் எப்படி யூஸ் பண்ணணும் அண்ட் மேனுவல் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தெளிவாக பார்த்துடலாங்க. இந்த இன்குபேட்டர் வந்து மேனுவல் இன்குபேட்டருங்க. நம்ம காலையிலையும் ஈவினிங்கும் முட்டையை வந்து ரொட்டேட் திருப்பி வைக்கணுங்க. இதில் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா 37.5லேயே மெயின்டைன் ஆகணுங்க. அது அந்த சென்சார் உள்ளே இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆன் ஆகும், ஆஃப் ஆகிக்கும். நான் வந்து குஞ்சுகளை பொறிக்க வச்சு நான் தனியாக வளர்த்துறது இல்லைங்க. முட்டையை வைக்கிற டேட், இந்த இன்குபேட்டரில் வைக்கிற டேட்டும் கோழியில் வைக்கிற டேட்டும் ஒரே டேட்டுங்க. பொறிக்கிறது எனக்கு ஒரே மாதிரி தான் பொறிக்கும். அதனால் பொறிச்சோடனே நான் வந்து குஞ்சுகளை கோழியில் சேர்த்தி விட்ருவேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைகள் வந்து வரது கம்மியாயிடுச்சுங்க. மொத்தமாகவே ஒரு 21 முட்டை வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இன்றைக்கி நேற்று நைட்டு இந்த முட்டையை திருப்பி வச்சேன். இப்போ இன்றைக்கி மார்னிங் ஆகி போச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி வைக்கிறோம். இது மாதிரி முட்டைகள் வந்து கம்மியாக இருந்ததுன்னா ஒவ்வொன்றா திருப்பி வைக்கலாங்க. இல்லை நான் முட்டையை 70 முட்டை இன்குபேட்டர் நான் 70 முட்டையும் வச்சுக்கிறேன்னா நீங்கள் அப்படியே தேய்ச்சி விடலாங்க. ரொட்டேட் அப்படியே தேய்ச்சி விட்டிங்கன்னா ஓகே ஆயிடும். இல்லை ஒவ்வொன்றா மாற்றுறதுனால மாற்றலாம், அது உங்கள் ஸ்டைலில் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு 70 முட்டையை நம்ம ஸ்டோர் பண்ணி பொறிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், மேலே வந்து ஃபேன் எனி டைம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பல்பு, சில பேர் ஒரு பல்பு போட்டிருப்பாங்க. ரெண்டு பல்பு என்ன பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஆனால் ஒரு பல்பு பீஸ் போயிட்டால் கூட ஒரு பல்பு ஹீட்டில் கரெக்டாக இருக்குங்க. அதுக்காக நாங்கள் ரெண்டு பல்ப் போட்டிருக்கிறோம். இதோடைய அடை வச்ச டேட்டும் கோழியில் ஒரு ரெண்டு கோழியில் அடை வச்சிருக்கிற டேட்டும் ஒரே மாதிரி இருக்குங்க. இதில் பொறிக்கிற அன்னைக்கு அந்த தண்ணிக்கு நைட்டு அதை எடுத்துகிட்டு போய் அந்த குஞ்சுகளை கோழிகளோட சேர்த்து விட்ருவோம். இது வந்து மேனுவல் இன்குபேட்டரு. இதுலேயே வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் இருக்குது. அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு திருப்பி விட்றது வீட்டில் ஆள் இல்லை, யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மேனுவல் வாங்கி ஆட்டோமேட்டிக் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இது மேனுவல் வந்து காலையில் ஈவினிங் வந்து நம்ம அந்த முட்டையை ரொட்டேட் பண்ணி விட்டே இருக்கணும். இது பொரிப்புத்தன்மை நல்லாவே இருக்குங்க. நான் பொரிக்கிற வீடியோ அது தனியாக நான் ஒரு வீடியோ கவர் பண்ணி போட்டு விட்றேன். இன்குபேட்டரில் வந்து இந்த 3 ஹோல்ஸ் போட்டிருக்கோம். இங்கிட்டு ஒரு 3 ஹோல்ஸு, அப்படியே ஆப்போசிட் சைடு 3 ஹோல்ஸ் போட்டிருக்குங்க. மொத்தமாக 6 ஹோல்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஏர் வெளியே வர்றதுக்காக அடைச்சி வச்ச மாதிரி இருக்கக்கூடாது. 37.3ல் லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிருங்க. 37.5ல் லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்குங்க. அந்த சென்சர் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிக்கும். இன்குபேட்டரில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா பொரிப்புத்தன்மையே நல்லாவே இருக்குங்க. கோழியில் பொரிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. கோழி வந்து சில கோழி வந்து நல்லா பொரிக்கும், சில கோழியை முட்டையை கொத்தி சாப்பிடும், இல்லை அடைப்படுக்கிறதுல பேன் பிரச்சனைகள், அது நீங்கள் கோழியில் வந்து நிறைய வச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இன்குபேட்டர் தான் பெஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் பொறிக்க வச்சு கரெக்டாக டைமிங்கில் நீங்கள் கோழியோடைய அடையும் இதெல்லாம் சேமாக இருந்துச்சுன்னா குஞ்சுகளை எடுத்து நம்ம கோழியோட சேர்த்திக்கலாம். இல்லை நான் குஞ்சுல நிறையா வளர்த்துறேன் அப்படிங்கிற பட்சம் நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த குஞ்சுல தனியாக ப்ரூடிங் செட்டப் போட்டு ஃப்ரீ ஸ்டார்டர் தீனி கொடுத்து ஒரு 2 மாதம் 45 நாள் 30 ஒரு 60 நாள் அந்த மாதிரி நம்ம தனியாக வளர்த்தி வெளியே மேட்சில் விடலாங்க. அது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக தான் இருக்குங்க.
மழை காலம், குளிர் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வீட்லேயோ இல்லை வெளியே ஒரு ஷெட்லேயோ நீங்கள் வச்சு இதைய மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. கரண்ட் ஆஃப் ஆகிட்டால் ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் உள்ளே இருக்கிற ஹீட்டு தாக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் யூபிஎஸ்ஸோ அப்படி கரண்ட் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பெருசாக பாதிப்பு வராது. ஒன் டே ஃபுல்லாக இருந்து கரண்ட் இல்லைன்னா வேணால் ஒரு பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ஒரு 30 தாய்க்கோழியில் வச்சு வளர்த்தி அதனுடைய முட்டைகளை எடுத்து ஸ்டோர் பண்ணி நம்ம இன்குபேட்டரில் வச்சு பொறிக்க வச்சு அந்த விடைகளை மறுக்க தண்ணியில் முக்கி விட்டு சாணி தண்ணியில் முக்கி விட்டு அது மீண்டும் முட்டை வச்சுருங்க. இதிலிருந்து குஞ்சுகளை நம்ம பொறிக்க வச்சு எடுத்து நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் போட்டு வளர்த்துனா இன்னும் நம்மளுக்கு லாபம் எச்சா வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குயிக்காக எல்லா ப்ராசஸும் நடக்குங்க. நீங்கள் கோழியில் விட்டிங்கன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் தான் கோழி பிரித்து விடும். அப்புறம் அது மறுக்கா கோழி முட்டை வைக்கிறதுக்கு டைமிங் இருக்கும். இதே நீங்கள் இன்குபேட்டரில் முட்டையில் எடுத்து பொறிக்க வச்சிங்கன்னா கோழி ரிட்டன் சீக்கிரம் முட்டை வச்சுருங்க. உங்களுக்கு குஞ்சு வந்து நிறைய பொரிப்புத்தன்மையும் நிறையா இருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் நல்லா லாபம் பார்க்கலாங்க. உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மேனுவல் வேணாலும் மேனுவல் வாங்கிக்கலாங்க, ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வேணாலும் ஆட்டோமேட்டிக் வாங்கிக்கலாங்க. இதுலேயே உங்களுக்கு வந்து நிறையா உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ ஸ்டார்டிங் ஒரு 30 முட்டையிலேருந்து இருக்குங்க. எனக்கு தெரிய உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணுமோ உங்கள் பண்ணைக்கு ஏற்றவாறு நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வளர்த்தலாங்க. இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய அளவில் பண்ணுற இந்த பிஸ்னஸ், நான் கோழி நாட்டுக்கோழி மூலிமா நான் பிஸ்னஸ் லாபம் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்குபேட்டர் தான் பெஸ்ட்டுங்க. ப்ரூடிங் செட்டப் போட்டு வளர்த்திக்கலாம், கோழிகளோட ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு காடை முட்டை, வாத்து எல்லாமே வச்சு நீங்கள் பொறுக்கி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க.